ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தொடர்ந்து வீடியோ போடணும்னு நினச்சி இந்த சேனலை ஆரம்பித்து என்னை நம்பி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஆனாலும் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் என்னால் வீடியோக்களை தொடர முடியாமல் இருந்துச்சு. இன்றைக்கி இந்த மகா சிவராத்திரியான இந்த நன்னாள்ல இருந்து என்னோட சேனலுக்கு ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்து இனிமேல் தொடர்ந்து நான் வீடியோக்களை போடணும்னு நினைக்கிறேன். உங்களோட மேலான அன்பும் ஆதரவும் எனக்கு தொடர்ந்து கொடுங்க. மகா சிவராத்திரி அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உகந்த மிக முக்கியமான விரத நாள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு வருஷமுமே மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதி அன்னைக்கு வர்றது தான் மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுது. இந்த நன்னாளோட பின்னணியில பல சுவா சுவாரஸ்யமான புராண வரலாறுகள்லாம் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறதுலாம் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். லிங்கோத்பவ மூர்த்தியா சிவபெருமான் காட்சி தந்த அந்த சிறப்பான நாள் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன லிங்கோத்பவ மூர்த்தி அப்படின்னு சொன்னோம்னா, சிவபெருமான் அடிமுடி காணா வரலாறு அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ஒரு தடவை சிவபெருமான் இது பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் பெரியவர் அப்படிங்கிற போட்டி எழுந்தது. அப்ப சிவபெருமான் அவங்க முன்னாடி ஒரு பெரும் ஜோதி பிளம்பா தோன்றினாரு. அப்படி தோன்ற போது அவரோட அடியையும் முடியையும் யாரு கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் சிறந்தவர் அப்படின்னும் அறிவிச்சாரு. திருமால் வராக அவதாரம் எடுத்து பூமியை தோண்டி அடியில பிரம்மாவோட ஐ மீன் சிவபெருமானோட அடியை காண சென்றார். பிரம்மா என்ன பண்ணார்னா அன்னப்பறவையா மாறி சிவபெருமானோட முடியை காண மேலே சென்றார். ரெண்டு பேராலையும் சிவபெருமானோட அடிமுடி அப்படிங்கிற அந்த எல்லையை காணவே முடியலையாம். இறுதியில ரெண்டு பேருமே தங்களோட தோல்வியை ஒத்துக்கிட்டாங்க. சிவபெருமான் ஜோதி பிளம்பா வெளிப்பட்ட அந்த மகா சங்கமம் அப்படிங்கிறது தான் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுது. மகா சிவராத்திரியோட அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாற்கடலை கடைஞ்சி அமிர்தத்தை எடுத்த வரலாறு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது உலகத்தையே அழிக்கக்கூடிய அந்த ஆழகால விஷம் தான் ஃபர்ஸ்ட் வெளிப்பட்டுச்சு. ஸோ உலகை காப்பாத்துறதுக்காக சிவபெருமான் அந்த விஷத்தை அப்படியே பருகினார். அது அவரோட வயிற்றுக்குள்ள சென்றுச்சுன்னா உள்ளிருக்கக்கூடிய உயிர்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறதுக்காக பார்வதி தேவி அவரோட கழுத்தை பிடிச்சு விஷத்தை கழுத்திலேயே நிறுத்தினாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் சிவபெருமானோட கழுத்து நீல நிறமாகவும் காட்சியளிக்கும். இதனால சிவபெருமான் நீலகண்டன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அந்த இக்கட்டான நேரத்துல சிவபெருமான் மயங்கி விடாம இருக்கிறதுக்காக அவருக்கு நன்றி செலுத்துறதுக்காகவும் தேவர்கள் இரவு முழுவதுமே விழி கண் விழிச்சிருந்து அவரை வழிபட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த சிறப்பும் சிவ மகா சிவராத்திரி அப்படிங்கிற நாளை கொண்டாடுறதுக்கு முக்கிய மற்றொரு காரணமாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி மூணாவதா இன்னொரு சிறப்பும் மகா சிவராத்திரிக்கு இருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னா, சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடந்த அந்த புனிதமான நாளாகவும் மகா சிவராத்திரி கருதப்படுது. சக்தியும் சிவமும் இணைந்து சிவசக்தியாக மாறிய அந்த ஒரு சிறப்பான நாள் இந்த மகா சிவராத்திரியா கொண்டாடப்படுது. நான்காவதா இன்னொரு சிறப்பு இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா, சிவபெருமானை வணங்கக்கூடிய சிவபக்தர்கள் எந்த சூழ்நிலையிலையும் சிவபெருமானால் கைவிடப்பட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாகவும் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்வும் இந்த மகா சிவராத்திரிக்கு அந்த சிறப்பும் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யமன் சிறுவன் மார்க்கண்டேயனை உயிரை பறிக்கிறதுக்காக வந்தபோது அவரு அந்த மார்க்கண்டேயன் சிவபெருமானோட தீவிர பக்தர். அவர் வந்துட்டு சிவலிங்கத்தை கட்டி அணைச்சிட்டு சிவபெருமானுக்கிட்ட தங்கம் தஞ்சம் புகுறாரு. அப்போது சிவபெருமான் லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு யமனையே எட்டி உதைத்து மார்க்கண்டேயனுக்கு யமனிடமிருந்து பாதுகாப்பு வழங்கி என்றும் பதினாறு வயதாக இருக்கிறதுக்கான அந்த ஒரு சிறப்பான அருளையும் மார்க்கண்டேயருக்கு தந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த ஒரு சிறப்பான, அதாவது தன் பக்தருக்காக யமனையே எட்டி உதைத்த அந்த நிகழ்வு, சிவபெருமானால் நிகழ்த்தப்பட்ட அந்த ஒரு நிகழ்வும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் நடந்ததாகவும் சொல்லப்படுது. இப்படிப்பட்ட எல்லா சிறப்புகளையும் கொண்ட இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சிவனை நினைச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்மளோட வாழ்நாளில் நமக்கு எல்லா விதமான செல்வங்களும் பே என்ன சொல்லுவாங்க, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லா பேரும் புகழும் செல்வங்களும் நமக்கு நிறைவாக கிடைத்து மறுபிறவி இல்லா அந்த மோட்சமும் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த சிவபெருமான வழிபடக்கூடிய இந்த மகா சிவராத்திரி நான்கு கால பூஜையா வழிபாடு நடத்தப்படுது. இதுல எந்த ஒரு பூஜையில நம்மளால கலந்துக்க முடிஞ்சாலும் அன்னைக்கு நம்ம போய் பூஜையில கலந்துக்கலாம். நம்மளால முடிஞ்ச பூஜைக்கு தேவையான பொருட்கள் எதையாவது ஒன்றாவது வாங்கி நம்ம அபிஷேகத்துல கலக்கிறதுக்கு கோவிலுக்கு தானமாக கொடுக்கலாம். இந்த விரதம் இருக்க முடியல அப்படி, ஐ மீன் இரவு முழுவதும் கண் விழிச்சு இருக்க முடியல அப்படின்னாலும் ஒரு நம்மளால முடிஞ்ச நேரம் வரைக்குமாவது கண் விழிச்சிருக்கணும். குறிப்பாக சொல்லப்போனால் அந்த அதிகாலை ஐ மீன் நள்ளிரவு ஒரு மணி வரைக்கும் நம்ம அந்த கண் விழிச்சிருந்தாலே நமக்கு அதற்கான பலன்கள் நல்லாவே கிடைக்கும் அப்படின்னு புராணத்தில் சொல்லப்படுது. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானோட ஒரு சிறப்பான நாமமான ஓம் நமச்சிவாய அப்படிங்கிறத நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை முறை வேணாலும் உச்சரிக்கலாம். ஸோ எல்லாரும் நம்ம சிவபெருமானோட அருளை பெறணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஓம் நம சிவாய சிவாய நமக என்று சொல்லி இந்த வீடியோவை பதிவாக நான் முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் விரதம் இருந்து சிவபெருமானோட நற்பலன்களை பெறுங்க. வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.